தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. சொல்லுங்களேன், இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. பாருங்க, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள யார் வேணாலும் வந்தாலும் என்னை ஏற்றுக்கொள்வாரா? என்னை நேசிப்பாரா? ஆம். என்னை ஏற்றுக்கொள்வாரா? ஆம். என் துக்கத்தை மாற்றுவாரா? ஆம். எனக்கு இளைப்பாறுதல் தருவாரா? ஆம். ஏன்னா பவுலுக்கு எங்கிருந்து அந்த வெளிப்பாடு கிடைத்ததுன்னா கிறிஸ்து, கிறிஸ்துவை குறித்த வெளிப்பாடு. இயேசு கிறிஸ்துவுக்குள் அவர் பட்ட பாடுகளினாலே, அவர் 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 பட்ட அவமானத்தினாலே, அவர் தரித்திரத்தை சுமந்ததினாலே இந்த வாக்குத்தத்தங்கள் எப்படி இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும். ஆண்டவருக்கு இல்லைன்னே சொல்ல தெரியாதுங்க.